Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
சமாதியில் இலை வைத்து படைப்பார்கள். இப்போது இலையை சமாதியில் வைத்து விட்டார்கள். இது மட்டும் நடந்துருச்சுன்னா ஊருக்கே இலை போட்டு சாப்பாடு போடுவேன் என்பது கிராமத்து சபதங்களில் ஒன்று. அவன் வீட்டில் இனி இலை போட்டு சாப்பிட்றேனா பார் என்பது இப்போதும் கிராமத்து கோபங்களில் ஒன்று. வாழ்த்தவும் வசைபாடவுமான நம்பிக்கைகளில் ஒன்று இலை. இந்த சென்டிமெண்டை ஒழுங்காக பயன்படுத்தி கொண்டவர் MGR. Karunanidhi யும் இந்திரா காந்தியும் கூட்டு சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்து திடீர் சட்டமன்ற தேர்தலை வரவழைத்தார்கள். அப்போது tamilnadu மக்களை பார்த்து MGR கேட்டார், நான் இலை வைத்திருக்கிறேன், மக்களே நீங்கள் எனக்கு விருந்து படைப்பீர்களா என்று. கொடுத்து சிவந்த கரம் வைத்த இரவல் கோரிக்கையை பார்த்து அழுத மக்கள் செரிக்காத அளவுக்கு MGR உக்கே பெரு விருந்து கொடுத்தார்கள். Karunanidhi க்கு மிஞ்சியது மிச்சமும் சொச்சமும். அதன் பிறகுதான் செடிகொடி அனைத்திலும் மிளிர்வது அதிமுகவின் சின்னமாக வளர்சிதை மாற்றம் பெற்றது. இரட்டை இலை அதிமுகவின் அதிகாரப்பூர்வ சின்னமாக ஆவதற்கு முன்னால் அது சுயேட்சை சின்னமாக தேர்தல் ஆணையத்தின் அலமாரியில் சுருண்டு கிடந்தது. திமுகவிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் நாள் நீக்கப்பட்ட MGR அப்போது நேற்று இன்று நாளை படப்பிடிப்பில் இருந்தார். அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சத்யா ஸ்டுடியோவை நோக்கி சாரி சாரியாக ரசிகர்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு சொல்லவும் MGR இடம் செய்தி இல்லை. MGR ஐ நீக்கியதற்கு அங்கீகாரம் வாங்க அவசர அவசரமாக திமுக பொதுக்குழுவை கூட்டினார் அன்றைய முதலமைச்சர் Karunanidhi. பொதுக்குழுவுக்கு வருபவர்களை மறிக்கப் போகிறோம் என்று MGR இடம் அனுமதி வாங்க இரண்டு பேர் வந்தார்கள். ஒருவர் வண்ணை மு பாண்டியன், இன்னொருவர் இ மதுசூதனன். இவர்தான் இன்று பன்னீர்செல்வத்தின் அணியில் வேட்பாளராக நிற்கிறார். இவர்களுக்கு MGR அனுமதி தரவில்லை. அதை மீறி போய் திமுக உறுப்பினர்களை மறித்ததாக பாண்டியனும் மதிசூதனனும் கைதானார்கள். இருவரும் ஆர்கே நகர்காரர்கள். MGR நீக்கப்பட்டதை திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் இருநூத்தி எழுபத்தி ஏழு பேரும் ஆதரித்தார்கள். தீர்மானத்தை விளக்கி சீரணி அரங்கில் நடந்த பொதுக்கூட்டத்தில் முதல்வர் Karunanidhi உட்பட திமுக முன்னணியினர் அத்தனை பேரும் MGR ஐ வறுத்தெடுத்தார்கள். MGR ஐ இதயக்கனி என்றார் Anna. இதயக்கனியை வண்டு துளைத்து விட்டது என்று Karunanidhi சீண்டினார். MGR ஐ பார்க்க வந்த அனகாபுத்தூர் ராமலிங்கம், தலைவரே அது Karunanidhi யின் திமுக, நாம் தான் Anna வின் திமுக என்றார். அதிலிருந்து வார்த்தையை பிடித்தார் MGR. அடுத்த இரண்டாவது நாளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் நாள் Anna திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. பன்னீருக்காவது பதினோரு எம்எல்ஏக்கள் வந்தார்கள். MGR உக்கு வந்தது ஆறே எம்எல்ஏக்கள் தான். திமுக ஆளுங்கட்சியாக இருந்ததால் MGR ரசிகர்கள் பந்தாடப்பட்டார்கள்.
அடிதடியும் ரவுடித்தனமும் தாண்டவமாடின. போலீஸ் கைகட்டி வேடிக்கை பார்த்தது. விருகம்பாக்கத்திலும் ஆவடியிலும் MGR மீதே கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த கட்சியை நடத்தியே ஆக வேண்டும் என்ற வெறி MGR உக்கு ஆவடியில் தான் வந்தது. அப்போது வந்தவர்கள் இரத்த வெள்ளத்தில் மிதந்தார்கள். என்னை அடிக்க முடியாமல் உங்களை அடித்துள்ளார்கள். என் கண்முன்னால் அடிபட்டு கிடக்கின்ற நண்பர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன், எதிர்கால போலீஸ் உங்கள் கையில் என்பதை மறவாதீர்கள் என்றார். ரத்தம் அவரை அப்படி ஒரு சபதம் எடுக்க வைத்தது. ஆறே மாதங்களில் அடுத்த சோதனை திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல். உதயசூரியனின் பாதையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே என்று எந்த சின்னத்தை சினிமாவில் வளர்த்தெடுத்தாரோ, உதயசூரியன் பார்டர் போட்ட சேலையை வாங்கி பெண்களுக்கு கொடுத்தாரோ, அந்த கருப்பு சிவப்பு கட்சியை எதிர்த்து போட்டியிட்டு வென்றாக வேண்டிய நெருக்கடி MGR உக்கு. அன்று மாநிலத்தை ஆளும் கட்சி திமுக, மத்தியில் ஆளும் கட்சி இந்திரா காங்கிரஸ், Kamarajar முன்னின்று நடத்தி வந்தது சாபன காங்கிரஸ். இந்த மூன்று மலைகளையும் எதிர்த்து ஆறே மாதங்களான அதிமுக மோத வேண்டும். அன்றைய வேட்பாளர் மாயத்தேவருக்கு முதன் முதலாக ரெட்டலை சின்னம் ஒதுக்கப்பட்டது. MGR இடம் கேட்டார்கள், சூரியனும் இயற்கை, இலையும் இயற்கை இருக்கட்டும் என்றார். சூரியன் உதித்தால் இலை கருகிவிடும் என்று திமுகவினர் அளித்த விளக்கத்தால் MGR திணறினார். இலையை எப்படி மக்களுக்கு அறிமுகப்படுத்துவது? மரம் செடி கொடிகளில் இருக்கும் இலைகளை பறித்து மக்களிடம் கொடுத்தார்கள். பதிவான வாக்குகளில் பாதியை வாங்கி அன்றைய மாநில ஆளும் கட்சியான திமுகவை மூன்றாவது இடத்துக்கும் மத்திய ஆளும் கட்சியான இந்திரா காங்கிரஸை நான்காவது இடத்துக்கும் தள்ளினார் MGR. இனி tamilnadu டில் திமுக அதிமுக நீங்களாக இன்னொரு கட்சிக்கு வேலை இருக்காது என்று Kamarajar ஐ நினைக்க வைக்கும் வெற்றியை கொடுத்தது இரட்டை இலை. அது வெற்றி இலை அல்ல, வெற்றி இலை ஆனது. நள்ளிரவு நேரத்தில் தேர்தல் பிரச்சாரம் வந்த MGR இரட்டை இலையின் அடையாளமாக இரண்டு விரல்களை காட்டத் தொடங்கினார். மூக்கை இரண்டு விரல்களால் தேய்த்துவிட்டு டைலாக் பேசும் வழக்கத்தை சினிமாவில் வைத்திருந்த அவர் அதே இரண்டு விரல்களை மக்களை நோக்கி காட்டினார். அதன் பிறகுதான் ஐந்து விரல்களை காட்டி உதயசூரியன் என்று உருவகப்படுத்தியது திமுக. மொத்த tamilnadu ம் இவர்கள் இருவர் கைக்குள் அடங்கும் என்பதற்கான சாத்தியத்தை உதயசூரியனும் இரட்டை இலையும் உருவாக்கி கொடுத்தன. கட்சி சின்னத்தை பச்சை குத்துவதும் கண்ணை மூடிக்கொண்டு வாக்களிப்பதும் இதன் பிறகுதான் தொடங்கியது. MGR இருக்கும் வரை மட்டுமல்ல, இறந்த பிறகும் இலைதான் சோறு போட்டது. மூன்று சட்டமன்ற தேர்தல்களில் ஜெயலலிதா ஆட்சியை பிடித்தார். மூன்று முறையும் இலையில் விருந்து படைக்கப்பட்டது. தேர்தல் நேரத்தில் மட்டும் அவர் MGR பெயரை உச்சரித்ததன் காரணம் அவர்தான் சோறு போட முடியும் என்பது ஜெயலலிதாவுக்கும் தெரிந்ததால் தான். இலை இல்லாவிட்டாலும் நான் வெல்வேன் என்று இன்று தினகரன் சொல்வது தன்னம்பிக்கை அல்ல, குருட்டு நம்பிக்கை. கடந்த பத்து ஆண்டுகளாக ஜெயலலிதா முகத்திலேயே முழிக்க முடியாமல், போயஸ் கார்டனுக்குள்ளேயே நுழைய முடியாமல் கிடந்த தினகரன் அம்மா இறந்த பிறகு, சின்னம்மா சிறைக்கு போன பிறகு மிஸ்டர் அதிமுக நான் தான் என நடித்து நிரூபிக்க வேண்டிய நெருக்கடியில் இருக்கிறார். இலை ஏன் போனது என்பதை உணரும் தன்மை அவருக்கு இல்லை. எதை செய்திருந்தால் இலை போயிருக்காது என்று யோசிக்கும் தன்மையும் இல்லை. இலை போனால் என்ன, தொப்பி கிடைத்ததே என்று நினைக்கிறார் தினகரன். இந்த கட்சிக்கே தொப்பி கட்சி என்றுதான் பெயர். நாங்கள் கொள்கை கட்சி, நீங்கள் தொப்பி கட்சி என்று MGR ஐ அவமானப்படுத்த Karunanidhi ஆட்கள் அடித்த கிண்டல்களில் ஒன்று அது.
Kamarajar வேட்டைக்காரன் என்றார், Karunanidhi தொப்பிக்காரன் என்றார். தொப்பிக்காரன் நடத்திய வேட்டைதான் tamilnadu அரசியல் என்பது இன்று வரை தொடர்கிறது. அடிமை பெண் படப்பிடிப்புக்காக ஜெய்ப்பூர் போன MGR பாலைவன வெயிலுக்காக தொப்பி அணிந்தார். ஏற்கனவே படங்களில் விதவிதமான தொப்பிகளை பயன்படுத்தியவர் அவர். தனக்கு தொப்பி செய்வதற்கென்றே எஸ் ஏ ரசாக் என்பவரை வைத்திருந்தார். நூற்றுக்கணக்கான தொப்பிகளை MGR உக்கு செய்து கொடுத்தவர் ரசாக். செம்மறி ஆட்டின் முடிகளாலான தொப்பியை உருவாக்க செம்மறி ஆடுகளையே வளர்த்தார் MGR. காட்மன் போன MGR தொப்பிக்குள் வைரம் கடத்தி வந்தார் என்றும் அவருக்கு வழுக்கை விழுந்து விட்டது என்றும் எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்தன. இதற்காகவே ஒருமுறை தொப்பி இல்லாமல் பத்திரிகையாளர்களை சந்தித்தார் MGR. கடைசி காலத்தில் இரண்டு தொப்பிகளை ரசாக்கிடம் செய்ய சொன்னாராம் MGR. அதை அணிவதற்குள் இறந்து போனார். அவர் அணியாத தொப்பிதான் அவரது தலையில் பொருத்தப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. அணியாத இன்னொரு தொப்பி தியாகராய நகர் MGR நினைவிடத்தில் இருக்கிறது. இப்போது தினகரனுக்கு கிடைத்திருப்பது MGR தொப்பி அல்ல, வில்லன் தொப்பி. பன்னீருக்கு கிடைத்திருப்பது மின் விளக்கு. இரட்டை மின் விளக்காக அது அமைந்து விட்டதால் இரட்டை இலையைப் போல தெரிகின்ற மகிழ்ச்சியில் பன்னீர் இருக்கிறார். மின் கம்பத்துக்கு பச்சை வண்ணம் அடித்தால் அது இரட்டை இலை போலவே தெரிகிறது என்று தினகரன் பதறுகிறார். இரட்டை இலை பறிபோனதை விட இதுதான் பதற வைக்கிறது. இரட்டை இலை பறிபோவது அதிமுகவுக்கு இது இரண்டாவது தடவை. MGR மறைந்தபோது ஜானகியை முதல்வராக்கிய ஆர் எம் வீரப்பன் அணியும் நாவலர் நெடுஞ்செழியனை முதல்வராக தொடரலாம் என்று ஜெயலலிதா அணியும் தனித்தனியே பிரிந்ததன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் மாதம் அவ்வை சண்முகம் சாலையில் இருந்த தலைமை கழகத்துக்கு பூட்டு போடப்பட்டது. அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஜானகி அணிக்கு இரட்டைப்புறாவும் ஜெயலலிதா அணிக்கு சேவலும் கிடைத்தன. அந்த தேர்தலில் உதயசூரியன் வென்றது. அடுத்த இடத்தை சேவல் பிடித்தது. நமக்கு எதற்கு இந்த வம்பு என்று கட்சியையே இணைத்துவிட்டு ராமாவரம் தோட்டத்தில் ஓய்வெடுக்கப் போய்விட்டார் ஜானகி. இதனால் தலைமை கழகமும் இரட்டை இலையும் ஜெயலலிதாவுக்கு கிடைத்தன. அடுத்து நடந்த மருங்காபுரி மதுரை கிழக்கு இடைத்தேர்தலில் இரட்டை இலை வென்றது. அப்படி ஒரு மகிமை இரட்டலைக்கு இருக்கிறது. இந்த மகிமையை சசிகலா குடும்பம் சிதைத்து சின்னாபின்னமாக்கிவிட்டது. யார் எதிர்த்தாலும் பரவாயில்லை என்று பதவிக்கு வர துடித்தார் சசிகலா. எது நடந்தாலும் பரவாயில்லை என்று தேர்தலில் நிற்கிறார் தினகரன். ஏனென்றால் இவர்களின் வியர்வையில் உருவான கட்சி அல்ல இது, மலர்ந்த இரட்டை இலை அல்ல இது, எல்லாமே தனக்கு தன் குடும்பத்துக்கு என்று வாழ்ந்த கூட்டம் அது. இப்போது மொத்த கட்சியையே கபலீகரம் செய்துவிட்டது. இரட்டைலையை தோற்கடிக்க திமுக முன்பு திணறியது. ஆனால் தினகரனும் பன்னீரும் அதற்கான பாதையை அவர்களாகவே போட்டுக் கொடுத்து விட்டார்கள். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அமெரிக்காவுக்கு சிகிச்சை பெறப்போனார் முதல்வர் Anna. அவரை மும்பை வரை போய் வழியனுப்ப Karunanidhi யும் MGR உம் போனார்கள். அமெரிக்காவில் படிப்பதற்காக Anna பல புத்தகங்களை எடுத்துச் சென்றார். MGR ஐ பார்த்ததும் அருகில் இருந்த இராச்செழியனை பார்த்து இர்வின்ஸ்டோன் எழுதிய நாவலை எடு என்றார் Anna. செழியன் எடுத்து கொடுத்தார். அதை MGR இடம் கொடுத்தார் Anna. அந்த கிரைம் நாவலின் தலைப்பு வீட்டில் எதிரிகள். இவர்கள் நடத்துவது கிரைம், நடப்பது நாவல் அல்ல.
இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.